பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரைமாணிக்கம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிவப்பு கலரில் தான் ட்ரெஸ் அணிஞ்சிருப்பாங்க. அப்போது மாணிக்கம் வந்து எந்த கலரில் இருக்கும்? சிவப்பு கலரில் இருக்குமா? அப்போ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னா துரைமாணிக்கம். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கீங்க, அங்கே வந்து நீங்கள் மணி கிடக்குது, அதில் வந்து பாரதி அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த மணியும் சூப்பராக இருந்துருக்கு. இந்த மணி சூப்பராக இருக்கே, பாரதி அப்படின்றவங்க யார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்போ பாரதியார் சுப்பிரமணியன். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா பேர்லையே அரசன் அப்படின்னு இருக்குது. அப்போ துரை அப்படின்னா அரசன் அப்படின்னு பொருளா? அப்போ துரைராசு. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியில் தாரான்னு ஒரு கேர்ள் நேமும் பாரதி அப்படின்னு ஒரு பாய் நேமும் இருக்க மாதிரி இருக்கா? அப்போ வேர்ல்டில் ஃபேமஸாக இருக்க ஸ்டோரி என்னது? ராதா அவங்க ஸ்டோரியும் கிருஷ்ணன் அவங்க ஸ்டோரியுமா? அப்போ ராதா கிருஷ்ணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். குணங்குடி மஸ்தான் சாகிப்புவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. மீராவின் இயற்பெயர் me Rajendran. Thank you for வாட்சிங் this video. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன். Thank you.